Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு திருப்புகழ் என்ற தித்திப்பான தேனை அனுபவிக்க வந்துள்ளேன். திருப்புகழ் பாடப்பாட வாய் மணக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? திருப்புகழ் படிக்க படிக்க வாழ்க்கை இன்பமா இருக்குமா? வாழ்க்கை இன்பமா இருந்தா உணவு, நம்முடைய சகல சௌகரியங்களுக்கும் குறைவே இருக்காது. அப்ப உணவு உண்டு, அந்த காலம் மாதிரி தாம்பூலத்தோட உணவு உண்டு, மணக்க மணக்க வாழ்வோம். அதுதான் திருப்புகழ் பாடப்பாட வாய் மணக்கும். திருப்புகழ் அப்படின்னு சொன்ன உடனே அருணகிரியார் அருளி செய்தது, அது எல்லாருக்குமே தெரியும். அதில் இருக்கும் முதல் பாடல் முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும். இந்த பாடலும் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இந்த பதிவு நம்முடைய சக்தி விகடன் பார்க்கிறீர்கள் என்றாலே நீங்களாம் ஒரு ஆன்மீக அன்பர்கள். அதனால முத்தை தரு பாட்டு உங்களுக்கு கண்டிப்பா புதுசாவே இருக்காது. ஆனா நிறைய பேருக்கு அதுல இருக்கிற பொருள் தெரியுமா? ஏன்னா பொருள் தெரிஞ்சு பாடினோன்னா அது முருகனோட பேசுற மாதிரியே இருக்கும். இதுக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் சொல்றேன். இந்த பாடல் ரொம்ப பிரபலமானதுக்கு காரணம் திருவாளர் t.m.s ஐயா நடிச்ச அருணகிரியார் அப்படின்ற படம். அதுக்கு முன்னாடி ரொம்ப சில பேருக்கு தான் திருப்புகழ், அதை பத்தின பாடல்கள் இதெல்லாம் தெரியும். ஆனால் அந்த படம் வந்தப்புறம் அருணகிரியார் புகழும் அந்த முத்தை தருன்ற பாடலும் ரொம்பவே பிரசித்தி. இன்னைக்கு கூட ஞாபகம் இருக்கும், முத்து முத்தாக பாடு அப்படின்னு அந்த முருகன் சொல்ற அந்த காட்சி நம்ம எல்லாருக்குமே தெரியும். திரு அண்ணாமலை உயிரையே மாய்த்து கொள்ளலாம்னு கோபுரத்துக்கு மேலே ஏறிட்டார். நமக்கு கூட எப்பாவது ரொம்ப விரக்தியின் உச்சத்துல இருப்போம். விரக்தியின் உச்சம்னா முருகனுடைய திருவடியை பிடிச்சிருங்க. வாழ்க்கையில யாருக்கு தாங்க பிரச்சனை இல்லை? உலகத்தில் இவர்தான் முதல் செல்வந்தர்னு இருக்கிறவங்களுக்கும் அவங்களுக்கு ஏற்ற பிரச்சனை இருக்கும். என்ன பிரச்சனையுடைய அளவு தான் மாறப்போகுது. அப்ப முருகனுடைய திருவடியை பிடித்து கொண்டோம் என்றால் வாழ்க்கையில் தவறான நோக்கங்கள் நமக்குள் வராது. அருணை கோபுரம் தன் உயிரை மாய்த்து கொள்ளும் பொழுது முருகனால் ஆட்கொள்ளப்பட்டவர் அருணகிரியார். இந்த சரித்திரம் தெரியும். இந்த படத்துல திரு t.m.s ஐயா நடிக்கிறார். முதல் பாடல் முத்தை தரு, ரொம்ப அழகான ராகம். இன்னைக்கும் நம்ம அந்த ராகத்தை தான் பின்பற்றுகின்றோம் இல்லையா? முத்தை தரு பத்தி திருநகையத்தி கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என ஓதும். இதை பாடணும்.
பாடும் பொழுது t.m.s ஐயாவுக்கு கொஞ்சம் ஏதோ கன்வின்சிங்காக இல்லை. என்ன, எனக்கு ஒரு அருணகிரியார் அப்படின்ற ரோலில் நடிக்கிறேன், முருகனால் ஆட்கொள்ளப்பட்டேன், முத்து முத்தா பாடுன்னு முதல் முதல்ல பாட வைக்கிறான் முருகன், பாடுறேன். ஆனால் அந்த பாட்டோட பொருள் புரிஞ்சா அதுக்கான உணர்வோட பாடுவேன். ஏன்னா அவருடைய பாடல் பார்த்தீங்கன்னா எந்த நடிகர் பாடுறாரோ அந்த நடிகர் மாதிரி தான் நமக்கு காதுல கேட்கும். ரொம்ப சோகம்னா அதுல கொஞ்சம் வருத்தம் இருக்கும் அந்த குரல்ல, சந்தோஷம் அந்த குரல்ல கூட பார்த்தீங்கன்னா அந்த உணர்வுகள் கண்டிப்பா இருக்கும். இப்ப இவருக்கு பக்தி கொடுக்கணும். ஆனா முதல் முதல்ல இல்லாத எல்லா தீய செயல்களையும் செய்த ஒரு மனிதன் இப்ப அப்படியே முருகனால ஆட்கொள்ளப்பட்டு வாயில தமிழ் அப்படி வருது. அப்ப எந்த அளவு பக்தி அதை காமிக்கணும், உணர்ச்சி பூர்வமா நடிக்கணும். எனக்கு இந்த பொருள் தெரிஞ்சாதான் கொஞ்சம் நல்லா பாட வரும். ஆனா யாருக்குமே அங்க பொருள் தெரியல. இன்னைக்கும் ரேப் சாங் அப்படின்னு சொல்றோம் தெரியுமா, ரொம்ப வேகமா வார்த்தைகள்லாம் வரும். அந்த ரேப் சாங் அதுக்கு காரணம், இதுக்கெல்லாம் முன்னோடி ரேப் பாடினவர் யாருன்னா நம்ம அருணகிரியார். இன்னைக்கு கூட ஒரு இளைஞர் பாடுறார் ரேப் சாங், இலங்கையை சேர்ந்த ஒரு இளைஞர். அவர்கிட்ட இவ்வளோ அழகா பாடுறீங்களே, இதுக்கு யாராவது இன்ஸ்பிரேஷன் உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அவர் சொன்ன இன்ஸ்பிரேஷன் யார் தெரியுமா? எனக்கு thirupugal பாடின அருணகிரியார் தான் இன்ஸ்பிரேஷன். இலங்கை தமிழர்கள் அப்படியே தமிழெல்லாம் கொண்டாடுவாங்கன்னு நமக்கு தெரியாதா? அப்படி இன்றும் அப்படியே தமிழ வார்த்தை விளையாட்டு, சந்தக்கவி, கருணைக்கு அருணகிரி, இதெல்லாம் யாருன்னா நம்ம அருணகிரியார். அப்ப அந்த ரோல்ல நடிக்கும் பொழுது அந்த பாட்டின் பொருள் தேவைன்னு நினைக்கிறார். எல்லார்கிட்டையும் கேட்கிறார், யாருக்குமே அதை பத்தின பொருள், அந்த வார்த்தை எப்படி பிரிச்சு பாடணும் அதெல்லாம் கொஞ்சம் தெரியல. அப்ப யாரோ முணுமுணுக்கிறாங்க ரெக்கார்டிங்ல, இதுக்கு என்ன போய் வாரியார் சாமியை கேட்டாதான் தெரியும் போல. இந்த வார்த்தை அவர் காதுல விழுதான். உடனே கார் எடுத்து கிளம்பிட்டாராம். அன்று சிந்தாதரிப்பேட்டை சென்னையில வாரியார் சுவாமிகள் இருக்கார். அவர்கிட்ட வந்து பொருள் கேட்க வாரியார் சுவாமிகளிடம் பொறுமையா பொருள் புரிஞ்சு அடுத்த நாள் தான் ரெக்கார்டிங் வச்சுக்கிறார். அப்படி பொருள் புரிந்து பாடின பாடல். அதனால்தான் முத்தை தரு பத்தி திருநகை அருணகிரியார் அப்படின்ற திரைப்படத்தின் பாடல் அதே ராகத்தோட இன்னைக்கு வரை நம்ம மனசுல அப்படியே ஆழமா பதிஞ்சிடுது. இன்னும் சொல்ல போனா அதுதான் முதல் thirupugal. அந்த முதல் திருப்புகழை நாமும் அனுபவிக்க வேண்டாமா? முதல் திருப்புகழை பாடும் பொழுது நாமும் பொருள் புரிந்து சொல்ல வேண்டாமா? இன்னைக்கும் பாருங்களேன், நாம பாடினாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு பாடகர்கள் பாடினாலும் சரி, முத்தை திருப்பத்தி திருநங்கைலாம் நம்ம கூடவே பாடுறோம். நிறைய பேருக்கு தெரியும் அந்த பாடல். ஆனா சிலருக்கு பொருள் தெரியாமல் பாடுகின்றார்கள். பொருள் உணர்ந்து சொன்னால் முருகனிடம் பேசும் அனுபவத்தை கொடுக்கும் ஆற்றல் திருப்புகழுக்கு உண்டு. அதனால ஒரு சின்ன முயற்சி, அந்த முத்தை தரு பத்தி திருநகை அப்படின்ற அந்த பாடலுடைய விளக்கத்தை நம்மை போன்ற அடியார் பெருமக்களோடு பேசணும்னு. ஏன்னா 16வது செல்வம், 16ம் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னுவாங்க. அந்த 16வது செல்வம் என்ன தெரியுமா? அடியார் குழாம், சத் சங்கம் நம்ம தான். அப்படி உங்களோட அந்த முத்தை தரு பத்தி திருநகை அப்படின்ற அந்த பாடல் பொருளை சொல்லணும்னு ஒரு சின்ன முயற்சி. முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கு இறை, அத்திக்கிரை, அத்தினா யானை, முத்தை தருனா அப்படியே முத்து மாதிரி அழகா பத்தி பத்தியா அடுக்கி வச்சா மாதிரி தெய்வ யானைக்கு பல்வரிசை இருக்காம். இக பர சுகம் அப்படின்றத முருகப்பெருமான் அளிப்பான். இக சுகம்னா என்ன? இங்க உலகத்துல வாழற வரைக்கும் வீடு, வாசல், ஏசி, கார் என்ன வேணாலும் சொல்லுங்க. இந்த இக சுகங்களை அளிப்பவள் யாருன்னு பாத்தீங்கன்னா வள்ளி பிராட்டி. பரசுகம், முக்தி இன்பத்தை அளிக்கும் ஆற்றல் தெய்வ யானைக்கு உண்டு. தன்னுடைய திருப்புகழ்ல முதல்ல யாரை அழைக்கின்றார்? அம்மா அப்படின்னு. எப்படி சம்பந்தர் தோடுன்னு தானே ஆரம்பிக்கிறார், தோடுடைய செவியன். அப்ப தோடுன்னு தானே கூப்பிடுறார். பாடுறதெல்லாம் சுவாமியை பத்தி தான், ஆனா முதல்ல அம்மான்னு தானே கூப்பிடுறார். தோடு யாருக்கு சொந்தம்? பெண்களுக்கு. அவர் எப்படி பெண்ணான பார்வதியை அழைத்தாரோ சம்பந்தர், அது போல இங்கே தெய்வ யானையை அழைக்கின்றார் அருணகிரியார். இப்ப எடுத்த உடனே முத்தை தரு பத்தி திருநகை, அழகா சிரிப்பாள், நகை திருநகை, அத்திக்கீரை சத்தி சரவண. அடுத்தது அவள் யாரு? யானையின் குமாரத்தி. ஒரு யானை, இந்திர யானையால் வளர்த்தெடுக்கப்பட்டவள், அதனாலதான் தெய்வ யானை அப்படின்றது அவளுடைய பெயர். அடுத்தது சத்தி சரவண அப்படின்றார். அது என்ன சத்தி சரவண? சக்தி வேலை கொண்டவன். அன்னை பார்வதி வேல் நெடுங்கண்ணி அப்படின்ற நாமத்தோடு இன்றும் சூரசம்ஹாரத்தின் நிகழ்வுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சிக்கலில் வேல் வாங்கும் ஐதீகம் நடக்கும். எவ்வளோ கடவுள் மறுப்பாளர்கள்லாம் இருந்தாலும் இன்னைக்கும் சுவாமியின் திருமுகத்துல அப்படியே வேர்வை வர்றதை பாக்குறோம் இல்லையா? சில கேள்விகளுக்கு விடையே தெரியலையே ஆன்மீகத்துல. அப்படி சக்தியின் சரவண ஆறெழுத்து மந்திரம் சரவண பவ, அதை இங்கே நமக்கு முதல் முதலில் அறிமுகப்படுத்துகின்றார். முதலில் தெய்வ யானையின் நாயகன், அடுத்தது சக்தி என்ற உமை அன்னையின் பாலகன், அடுத்தது சிவபெருமான். முக்கட் பரமர்க்கு மூன்று கண், முக்கண் பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது. அது என்ன சுருதி? வேதம். அதுக்கு முற்பட்டதுன்னா என்ன? வேதத்துக்கு முன்னாடி ஓம் அப்படிதான் ஆரம்பிப்போம். அப்ப அது பிரணவ மந்திரம். கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிப்பேன. சிவபெருமானுக்கு ஓம் என்ற பிரணவத்தை சொன்னவர்.
அப்படிப்பட்டவர் தேவாதி தேவர்களுக்கெல்லாம் தலைவர் தேவ சேனாபதி. அப்ப யாரெல்லாம் பார்த்தோம்? நம்முடைய தெய்வ யானை சிரித்து கொண்டே இருக்கின்றாள். ஒரு மனைவி சிரிக்கிறானா கணவன் ரொம்ப அன்பா இருந்தாதான் அவளுக்கு உண்மையான இயற்கையான சிரிப்பு வரும். முதலில் தெய்வ யானை, பிறகு சக்தியின் சரவணன், அடுத்தது சிவபெருமானுக்கே குடிலைன்னு சொல்லுவோம் தமிழ்ல பிரணவத்தின் பொருளை. அப்படி பிரணவ உபதேசம் செய்தவர் தேவர்களுக்கு தலைவர். ஒரு குழந்தை அப்பா அம்மாக்கு பிரியமா இருக்கிறது பெரிய விஷயம் இல்ல, அம்மா வீட்டு சொந்தங்களுக்கும் பிரியமா இருக்கணும் இல்லையா? அதனால அடுத்தது ரொம்ப அழகா சொல்றாரு. பத்து தலை தத்த கனை கொடு ஒற்றைகிரி மத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக. அது என்ன பத்து தலை தத்த கனைதொடு? 10 தலை கொண்ட ராவணனை ஒரே ஒரு அழகான அம்பால் ராமபெருமான் வீழ்த்தினார். இது அப்படியே முடிச்சுட்டார் ராமாயணத்தை. இவ்வளோ ஒரு மொழியாற்றல் யாருக்கு உண்டுன்னா அருணகிரியாருக்கு. அடுத்தது ஒற்றைகிரி மத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக. அது என்ன? அபிமன்யு இறந்துட்டான் போர்ல. ரொம்ப கோபம் கொண்ட அர்ஜுனன் அடுத்த நாள் அபிமன்யுவை சூழ்ச்சியால் வதம் செய்த ஜெயத்ரதன், யாரு? நம்ம துரியோதனனுடைய சகோதரி கணவன். அவனை நான் அடுத்த நாள் போரில் கொன்று விடுவேன், இல்லைன்னா நான் என்னை மாய்த்துக் கொள்வேன். இதை விட பெரிய ஆஃபர் இருக்குமா துரியோதனனுக்கு? அதனால அன்னைக்கு முழு நாள் எப்படியாவது ஒளிச்சிடணும்னு நினைக்கிறார். யார? ஜெயத்ரதன். எங்கேயோ ஒளிச்சு வைக்கிறார். இரவு, அதாவது அந்த மாலை வேளை சூரிய அஸ்தமனத்துக்குள்ள நான் அவனை கொன்று விடுவேன்றது தானே அர்ஜுனன் சபதம். சூரிய அஸ்தமனம் ஆயிடுச்சுன்னா அந்த சபதத்தில் தோற்று விட்ட அர்ஜுனன் தன்னை மாய்த்து கொள்ள வேண்டும். அர்ஜுனனே போர்ல இல்லைன்னா நம்ம ஜெயிச்சிடலாம். அப்ப நம்ம எங்கேயாவது ஒளிச்சு வைக்கணும். ஜெயத்ரதனை பாதுகாக்கிறார்கள். மனிதர்கள் நமக்கு ஓரளவு தானே ஆற்றல் உண்டு. அப்ப கூட பார்த்த சாரதியாக இருந்த திருமால் என்ன செய்யறாரு? சூரிய அஸ்தமனம் வந்தது போல, இன்னைக்கு மாதிரி அன்னைக்கு மொபைல்ல டைம் அதெல்லாம் கிடையாது. தன்னுடைய வட்டத்திகிரி என்ற சக்கராயுதத்தால் சூரியனை மறைக்கின்றார். ஓ, அஸ்தமனம், சூரிய அஸ்தமனம் ஆகிவிட்டது என்று ஜெயத்ரதன் வெளியே வந்து அப்படியே எள்ளி நகையாடுகின்றான். பாத்தியா, சூரிய அஸ்தமனத்துக்குள்ள என்ன கொன்றுடுவேன்றே, இப்ப நீ இறந்து போ, நாங்க ஜெயிக்கிறோம் அப்படின்னு கௌரவர்கள் சொல்லும் பொழுது அந்த சர்க்கராயுதம் மறுபடியும் சூரியனை விட்டு அப்படி நகர்ந்து வருது. ஓ, இது பொய் அப்படின்னு சொன்ன உடனே அங்க பார்த்து சொல்றாரு அர்ஜுனா, இப்பொழுது ஜெயத்ரதனை கொல். அப்படி கூடவே இருந்து நமக்கு ஒரு அளவு தாங்க தெரியும். தூங்கும் பொழுது என்ன, நான் எவ்வளோ பெரிய வீரமா இருந்தாலும் என்ன பாதுகாக்க முடியுமா? கிடையாது. எந்நேரமும் எக்காலமும் இறைவன் தான் நம்மை காக்கிறான். அடுத்த வரியில என்ன சொல்லிட்டாரு? மகாபாரதத்தையே சொல்லிட்டார். அப்ப வட்டத்திகிரியில் இரவாக, இது யாருடைய பெருமை? திருமாலுடைய பெருமை.
ஷண்மதத்தையும் புகழ்ந்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய அருணகிரியார், மத புரட்சியாளர். எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் ஒற்றுமையை பக்தியில் கத்துக் கொடுத்தார். இன்னைக்கு போறோம், நம்ம திருமால் கோயிலுக்கும் போறோம், சிவன் கோயிலுக்கும் போறோம். அதை முதலில் வித்திட்டவர் நம்முடைய அருணகிரியார். அவ்வளவு பெருமை வாய்ந்த திருமால் பக்தர்க்கு இரதத்தை கடவிய, அதாவது பக்தனாம் அர்ஜுனனுக்கு ரதத்தை கடவிய பச்சை புயலாம் அவர். அப்படியே பச்சை புயல் மாதிரி பச்சை மாமலை போல் மேனியாக இருக்கும் நம்முடைய திருமால் அவர் மெச்ச தகு பொருள். அப்பேற்பட்ட வீரமிக்க அழகு மிக்க பச்சை புயல் மாதிரி இருக்கக்கூடிய திருமாலும் மெச்சக்கூடிய முருகனே அப்படின்னு முருகனை புகழ்கின்றார். பக்ஷத்தொடும் ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. அடுத்த வரிகள் எல்லாமே கந்தபுராணம் அப்படின்ற இதோட தக்ஷ யாகத்தை சொல்கின்றார். தித்தித்தய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்ப உரிக்கு திரிகடக என ஓத. அதாவது தக்ஷன் யாகத்துல ஆணவமா இருந்து சிவனை அழைக்கவில்லை. அதனால் நியாயம் கேட்ட பார்வதி அவமானம் ஏற்பட்டு அங்கே தன்னை மாய்த்து கொண்டாள். அதனால் கிடைத்ததுதான் சக்தி பீடங்கள். சக்தியை அழிக்க முடியாது இல்லையா, அவள் வேறு வடிவம் எடுத்து விட்டாள். ஆனா அந்த யாகத்தை அழிக்க அவன் தட்சன் ஆணவத்தை அழிப்பதற்கு சிவபெருமான் தன்னுடைய திருமுடியிலிருந்து வீரபத்திரரையும் காளியையும் அனுப்பி அழித்தார். இதுதான் கந்தபுராணத்தின் துவக்கம். அப்படி அவர்கள் அடித்து அவர்கள் ஆடிக்கொண்டே, ஒரு ஆடிக்கொண்டே பண்ணோம்னா என்ன அர்த்தம், அதுவும் ரிதமிக்கா ஆடுறாங்களாம். அவர்களுக்கு அவ்வளோ அழகா பாருங்க. தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்ப உரிக்க திரிகடக என ஓத. அப்படி ஆடிக்கொண்டே பைரவி, பைரவியின் நாயகனாக இருக்கும் பொழுது அவர் சிவனம்சம் பைரவர், ரெண்டு பேரும் வந்து அந்த யாகத்தை அழித்தார்கள். ரொம்ப அழகா சொல்றாரு. கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்திப்புதை புக்கு பிடியென முதுகூகை கொட்பொற்றழ நட்பற்றவுனரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. அந்த இடத்துல யார் இருக்கின்றார்கள்? அட்ட பைரவர். அப்படின்னா பாருங்க, அஷ்ட பைரவர். இன்னைக்கும் காசி என்ற நகரம் அஷ்ட பைரவரால் காக்கப்படுகின்றது. எல்லா கோயிலுமே அர்த்தஜாமம் முடிஞ்ச உடனே பைரவர் கிட்ட ஒப்படைப்பாங்க. பைரவர் பூஜையில தான் நிறைவடையும். பைரவர், பைரவி இவர்களெல்லாம் ஆட அஷ்ட பைரவரும் ஆடுகின்றார்கள். இப்படி அதே மாதிரி கந்தபுராணத்துல சூரசம்ஹாரத்துல என்ன ஆகுது? தீய சக்திகள் அழிய அழிய அங்கே பறை, வெற்றி பறை இசை வருகிறதாம். யார் அழிகின்றார்கள்? அவுணர்கள். அவுணர்கள்னா அசுரர்கள்.
கொட்பொற்று நட்பு அற்ற அவுணரை, நட்பே இல்லை, நட்போட இருந்தா முருகப்பெருமான் ஏற்றுக்கொண்டிருப்பான். இப்ப கூட முருகன் சூரபத்மனை அழிக்கல. நட்பு உள்ளம் இல்லாத சூரபத்மனை கூட அழிக்காமல் பெருவாழ்வு அளித்து மயிலும் சேவலுமாகத்தான் மாற்றினான் என்றால் முருகன் எப்பேற்பட்ட கருணையாளன். அப்பேற்பட்ட அவுணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே அப்படின்னு பாடுறார். இது பாடிட்ட உடனே முருகன் பத்தியா முத்து முத்தா பாடுன்ட்ட உடனே வார்த்தையில அவ்வளோ அழகா தமிழ் வந்தது. இதுக்கப்புறம் என்ன தெரியுமா, நான் தான் பாடுன்னு. இப்ப சும்மா இரு சொல்லற, இதுக்கப்புறம் பாடாத, வாய மூடு, சொல் அற, சும்மா இரு சொல் அற, ரெண்டும் சொல்லிட்டார். சும்மா இருக்கேன் சரி, சொல் அற சரி, என்ன எனக்கு ரெண்டும் ஒரே விஷயம் தானே, ரெண்டு தடவை ஏன் சொல்லணும்? சொல் அற அப்படின்னா வார்த்தைகள் இல்லாம இருக்கிறது மௌனம். சும்மா இருன்றது நான் வாயை மூடிண்டே இருக்கலாம், ஆனா மனசுக்குள்ளே அங்க போயிட்டு வந்துடலாம், இங்க போய் இதை பண்ணிடலாம், எதுவும் நினைப்போம்ல, அந்த சிந்தனைகள் கூட இல்லாமல் இரு அப்படின்றது தான் சும்மா இரு. உண்மையிலே உலகத்துல பெரிய விஷயம், கஷ்டமான விஷயம் சும்மா இருக்கிறது. எதையும் நினைக்காம இருக்க முடியுமா? இந்த மனம் ரொம்ப வேகமா நமக்கு டிராவல் ஆகும் இல்லையா? அப்படி இரு என்று சொல்ல முருகனுடைய ஆணைப்படி 12 ஆண்டுகள் தவத்தில் இருந்தார். இந்த பாடல் பாடிய பிறகு அருணகிரியார். அது ஏன் 12? 12 வருஷத்துல நமக்குள்ள இருக்கக்கூடிய உடம்பில் இருக்கும் செல் எல்லாமே அழிந்து புது செல் வந்துவிடும். அப்ப அவர் செய்த தீய பழக்கம், தீயவை எல்லாம் அவர் உடலை விட்டு நீங்கி புதுப்பிக்க 12 ஆண்டுகள் தேவை. அப்படி 12 வருஷம் முத்தை தரு பாடி அருணையில் அவர் முருகனை நோக்கி தவம் செய்து அடுத்தது வயலூர் செல்கின்றார். வயலூரில் பிள்ளையார் கேட்கிறார், என்னப்பா முதல் பாட்டு இப்படியே சண்டை காட்சியா காமிக்கிற, அது என்ன? எப்படியெல்லாம் பிள்ளையார் குருவாக இருந்து திருப்புகழை பாட நம்முடைய அருணகிரியாரை வழிநடத்துகின்றார் என்பதை தொடர்ந்து சிந்திப்போம். இப்ப இந்த முத்தை தரு பத்தி திருநகையை இப்ப அர்த்தத்தோட பாருங்களேன். தெய்வ யானை, பார்வதி, சிவபெருமான், திருமால், பைரவர், பைரவி ஆட தீய சக்திகள் அழிந்து நன்மை கிடைக்கின்றன அப்படின்றத உணர்ந்து பாடும் பொழுது திருப்புகழ் இன்னும் நமக்கான முருகனின் நெருக்கத்தை கொடுக்கும் என்பதை கண்டிப்பாக உணர்வீர்கள். திருப்புகழை பாடுங்கள், வாய் மணக்க பாடுங்கள். இக பர சௌபாகியத்தை அருளும் முருகப்பெருமானின் பரிபூரண கருணையை பெறுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.